Hi from K G S Tex. இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்க சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சில்க்வாம் சாரீஸுங்க. சேரீ ப்ரைஸ் வந்து ஆஃபர் ப்ரைஸில் ஏழ்நூறு ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சேரீ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எட்டு கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு டபுள் சைடு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். சேரீலேயே உங்களுக்கு இந்த டசல் ஒர்க் வந்துருங்க. சேரீயோட முந்தி டிசைன் இது. சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸில் வந்துடும். எட்டு கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு கலருமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே நீங்கள் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டெய்லியுமே அப்டேட் பார்க்கலாம். புது புது டிசைன் வந்துக்கிட்டே இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு நூறு டிசைனுக்கு மேலே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. எல்லா சேரீயுமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் முந்தியோடு வந்துடும் உங்களுக்கு. டசல் ஒர்க்கும் சேரீலேயே வந்துடும். இந்த அப்டேட் எல்லாமே பார்க்குற மாதிரி இருந்தால் கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க.